First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அண்ணாமலை கைது செய்யப்பட அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்க்குறோம், இதுக்கு என்ன காரணம்? இவ்வளோ நாள் அண்ணாமலை பேசாத பேச்சா? அண்ணாமலை மீது என்ன வழக்கு இருக்கிறது? அவதூறு வழக்குகள் இருக்குது. சில வழக்கில் அவர் ஆஜராகி வருகிறார். அதாவது பல ஊழல் வழக்குகள், குற்றச்சாட்டுகளை சொல்லி, அதாவது தமிழக அரசு மீதும் தமிழக அரசில் உள்ள பல அமைச்சர்கள் மீதும் அவர் சொல்லி வருகிறார். அது குறித்த வழக்குகள் இரண்டு மூன்று வழக்குகள் இப்போ விசாரணையில் இருக்குது, போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு? ஏன் அவர் ஒன்றுமே செய்ய முடியாதா? வாய்க்கு வந்ததெல்லாம் அடித்து விடுறாரு, ஆதாரங்கள் எல்லாம் பேசுகிறாரு அப்படின்னா, டே தினந்தோறும் ஆளுங்கட்சியோ இல்லை இவர் பேசக்கூடியவர்களோ இவருக்கு பதிலளித்தால் இவர் பெரிய ஆள் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் தான் திமுக வந்து எல்லா இதுக்கும் பதிலளிக்கலைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் ஒன்று ரெண்டு வழக்குகளை போட்டு விட்டுருக்காங்க. இது போக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நம்ம இதுக்குள்ளே போகலாம், அண்ணாமலைக்கு போகலாம், லோக்கல் பொலிட்டிஷியனுக்கு போகலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால், மோடி ஆட்சிக்கு வந்தால் இரண்டே மாதத்தில் அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் உத்தரப்பிரதேச முதலமைச்சரே ஒழிச்சு கட்டிடுவாங்க. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி, ஏன்னா கேரள முதல்வர் பினராயி விஜயன் தொடங்கி மீதி எல்லாருமே ஜெயிலுக்கு போயிடுவாங்க. எல்லா முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்களே, எதிர்க்கட்சிகள் சார்ந்த மம்தா பானர்ஜி உட்பட எல்லோரும் சிறைக்கு சென்று விடுவார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை சொல்லியிருக்காரு. இது உண்மையும் கூட. காரணம் என்னன்னா, சாதாரண போலீஸ், டெல்லி போலீஸ் வந்து நீங்கள் வந்து தெலங்கானா முதலமைச்சருக்கு வந்து ஆஜராக சொல்லி நோட்டீஸ் அனுப்புகிறான். எங்கே? டெல்லியிலேருந்து அனுப்பி ஒரு முதலமைச்சருக்கு நோட்டீஸ் அனுப்பி வந்து ஆஜராகி தேர்தல் நேரத்தில் இதை பேசுறீங்க அதை பேசுறீங்க, இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கன்ற அளவுக்கு இவர்கள் வந்து எப்படின்னா இப்போ அராஜகத்தின் உச்சத்துக்கு மத்திய அரசு போயிடுச்சு. இந்த தேர்தல் நெருக்கடி காரணமாக ஒரு தோற்றுருவாங்க அப்படின்றனால இப்போ அமைதியாக இருக்காங்க கொஞ்ச நாளாக. இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் முடிந்த மூன்றாம் கட்ட தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. எனவே இது வந்து ஒரு போர் அப்படின்னு சொல்லி கா அது வந்து யாருக்கும் தெரியும், ராகுலுக்கும் தெரியும், மம்தாவுக்கும் தெரியும், மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். என்னென்னா, இந்த முறை எதிர்க்கட்சிகள் ஜெயிக்கலை அப்படின்னா இந்தியாவில் எதிர்க்கட்சிகளே இருக்காது, அடுத்த தேர்தல் இருக்காதுன்னு பல முறை பல தலைவர்கள் எல்லாம் பேசிட்டாங்க. சரியா? அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் மோடி அமித்ஷாலாம் ஒரு வாரம் கூட வெளியில் இருக்க மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மையாக இருக்குது. ஏன்னா அவர்கள் ஜெயித்தால் அவர்கள் இவர்களை உள்ளே வைப்பாங்க அப்படின்றது நாட்டில் வந்து இனிமேல் தேர்தலே நடக்காது, மோடி தான் இருபது வருடத்துக்கு பிரதமராக இருப்பார், சட்டத்தை மாற்றி விடுவார்கள், இந்த எவனுமே எதிர்த்து பேச முடியாது, இவர்களை எதிர்ப்பதற்கே ஆள் இல்லைன்ற மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடுவார்கள். அது நூற்றுக்கு நூறு உண்மைன்றது இப்போ க நடக்கக்கூடிய வழக்குகள், பல முதலமைச்சர்களை பிடிச்சி உள்ளே போட்டது, பொய் வழக்கு போட்டது, இது எல்லாத்தையுமே ஆதாரமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இப்போ வந்து மத்தியில் மோடி ஜெயிக்க மாட்டார், பிஜேபி ஜெயிக்காத அப்படின்றது அறுதியிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கான நிலைமை இந்த நாலு கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நடந்திருக்கு. ஸோ நினைக்கும் போது இவர்கள் வரமாட்டார்கள், இவர்கள் ஜெயிக்க மாட்டார்கள், மீண்டும் மோடி பிரதமராக வரமாட்டார், மோடியை பிரதமராக வைக்க மாட்டார்கள், தப்பித்தவறி கூட்டணி ஆட்சின்னு வந்தால் கூட மோ மோடியோ அமித்ஷா ரெண்டு பேருமே பதவியிலிருந்து தூக்கப்படுவார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ போக போக என்ன ஆகுதுன்னா, இந்தியா கூட்டணி ஒரு வலுவான இடத்தை பிடித்து ஒரு ஆட்சியை பிடித்து விடும் அப்படின்ற நேரத்தில் இந்த அண்ணாமலை போன்றவர்கள்லாம் நாலாம் தேதியிலேருந்து அந்த மாதம் ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்குள்ளேயே உள்ளே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதாக இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து ஸ்ரீமுஷ்ணம் போலீஸார் அண்ணாமலை மேலே ஒரு வழக்கை தொடுத்துருக்காங்க. வழக்கில் வந்து அவர் பேரை சேர்த்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வந்து வாக்குப்பதிவு அன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தை சேர்ந்த ஒரு லேடி, அவங்க பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோமதி. இந்த அம்மையார் வந்து அன்று மாலை தேர்தல் வாக்கு பதிவு முடிந்த உடனே ஒரு ஆறு ஆறரை மணிக்கு அடித்து கொல்லப்படுறார். அடித்து அடி சாவடி அடித்து கொண்டு விட்றாங்க. செத்த உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் வந்து என்னென்னா காவல்துறையே வந்து அது குறித்து என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அண்ணாமலை வந்து இந்த அம்மா வந்து பிஜேபி ஓட்டு போட்டதுனால திமுகவினர் அடித்து கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு இதை சொல்லியிருந்தார். இவர் நேர்லேயும் பார்க்கல, இவர் அந்த இடத்துக்கும் போகல, சம்மந்தப்பட்ட இடத்துக்கே. ஸோ இது மட்டுமா, அண்ணாமலையோட பொய் புரட்டு பித்தலாட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் ஒரு மேலே இருக்குது. இப்போ வந்து என்னென்னா இனக்கலவரத்தை, அதாவது ரெண்டு ஜாதியினருக்கிடையே ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஜாதிக்கிடையே கலவரத்தை தூண்டினார்னு இப்போது ஃபியூஸ் மனோஜ் என்பவர் ஒரு பொதுநல ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அதற்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பெரிய வழக்கு அது, சரியா? அதற்கு அடுத்து இந்த வழக்கு, இப்போ இந்த வழக்கில் இன்றைக்கி சேர்த்துருக்காங்க யார், அண்ணாமலையை. ஏன் சேர்த்தா ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் ரிசல்ட் எப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டு இந்தியா கூட்டணி ஜெயிச்சுன்னா ரே அண்ணாமலையே ஓடிடுவாப்புல, இருக்க மாட்டாப்புலன்னு வச்சுக்கலாம். அவங்க ஜெயிச்சாங்கன்னா இவர்கள் தப்பி ஓட வேண்டியதான். ஆனால் அவர்கள் ஜெயிக்க மாட்டார்கள் பிஜேபியில். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் பிஜேபியே தமிழ்நாட்டில் இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். முதல்ல அண்ணாமலையை தூக்கி இன்றைக்கி சவுக்கு சங்கருக்கு உள்ள நிலை தான் அண்ணாமலைக்கு வரும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து கிடையாது. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா ஜூன் பத்தாம் தேதிக்குள்ளே அண்ணாமலை வந்து பல வழக்குகள் பல பிரிவு, முதல்ல ஒரு வழக்கில் கைது பண்ணுவாங்க, பல பிரிவுகள் பல வழக்குகளின் கீழ் அவர் கைது செய்யப்படலாம். அதே மாதிரி அவர் கட்சியில் இருக்க இன்னும் சில பேரும் உடனடியாக தூக்கப்படுவார்கள். இங்கு வந்து இன்னும் பல ரவுடிகள் அந்த கட்சியில் சேர்த்துருக்காங்க, குண்டா சாக்கில் உள்ளே போனவன்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. இவர்கள் அனைவருக்குமே ஆப்பு இருக்குது. ஜூன் மாதம் ஜூலை மாதத்துக்குள்ளே இவர்கள் அனைவருமே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்தித்து பாரதிய ஜனதா கட்சியை சலசலத்து போய் அதில் உள்ள பதவியில் உள்ளவர்கள் எல்லாமே வேறு பதவிகளுக்கு மாற்றப்படுவார்கள். அதற்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவிலே இல்லை இருக்க விடாமல் இந்தியா கூட்டணி செய்துவிடும். தமிழ்நாட்டில் அது ஒரே மாதத்தில் நடக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த வழக்கில் இவர் கைது செய்யப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோமதின்ற லேடியை வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்கன்றதுக்காக திமுக காரங்க அடித்து கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா, அண்ணாமலை ஒரு மாநில கட்சி தலைவர் இப்படி எந்த ஆதாரமும் இல்லாமல் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு சொல்லியிருக்கார் இல்லையா? இப்போ காவல்துறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோமதி என்பவருக்கும் கலைமணி என்பவருக்கும் அந்த ஏரியாலே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் ஏற்கனவே தகராறு இருந்து கொண்டிருந்தது. இந்த தகராறின் அடிப்படையில் தான் அவர் வந்து அடித்து கொல்லப்பட்டிருக்காரு. அது தேர்தல் வாக்குப்பதிவு நாளன்று நடைபெற்றிருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் அன்னைக்கு அன்னைக்கு வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் வந்து இதில் கோ சொந்த தகராறில் அவங்க சண்டை போட்டதை கோர்த்து விட்டு, ஏற்கனவே கோர்த்து விட்டாங்க பாருங்கள். அதாவது ஒரு இராணுவ வீரன் வந்து அடித்து கொண்டு விட்டாங்க. அதுக்கு வந்து தேசபக்தி கதையெல்லாம் வடையெல்லாம் சுட்டான் பாருங்கள். அவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரன், திமுக கவுன்சிலர் தூக்கி உள்ளே வச்சாங்க. அந்த ஆளே தள்ளி விட்டா சாகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எழுபது வயசில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் வந்து இராணுவ வீரன் அடித்து கொண்டுட்டாங்கன்னு சொல்லி பெரிய கூட்டம்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு மென்டல் பையன் வந்து மேஜராக இருந்து ரிட்டையர்ட் ஆன ஒருத்தன் யூனிஃபார்மோடு வந்து பாஜக கூட்டத்தில் கலந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு ம போய் உயர்நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டான். இந்த மாதிரி மென்டல்கள் தான் இவங்க. ஏன்னா வாய்க்கு வர்றது எதையாவது ஒன்று பேசுகிறது ஆதாரம் இல்லாமல். இந்த வகையில் இதை பேசுனதுனால இன்று காவல்துறை வந்து அண்ணாமலை மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. பத்து நாளில் அண்ணாமலை மேலே பல வழக்குகள் பாய்ந்து அவர் ச கைது செய்து சிறையில் அடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் எதிர்க்கட்சிகள் எல்லாமே பேசிக்கிறாங்க. அதற்கு இன்னைக்கு வந்து இந்த வழக்கு போட்டிருக்கிறது இது ஒரு காரணமாக இருக்கும். அதே மாதிரி கோவை இந்த கோயில் வந்து அந்த சிவன் கோயில்கிட்ட வந்து என்னென்னா ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி வாங்க தீவிரவாதிகள் வந்த கார் வந்து வெடிகுண்டு எங்கேயோ கொண்டு வைக்க போயிருக்கான் அப்படின்றாங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கினா அதை வெடிச்சதடிச்சு. இதை பற்றி அதாவது சட்டத்துக்கு புறம்பாக காவல்துறையிலிருந்தே சில கருப்பாடுகள்கிட்ட ட சில டீட்டெயிலை வாங்கி இதை சுற்றி விட்டு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, பாகிஸ்தான் ரேஞ்சுக்கு தமிழ்நாட்டை வந்து சுற்றி விட்டு பேசிக்கின்றது அண்ணாமலை திடீர்னு அதை வாயை அடைக்க வச்சிட்டாங்க. அது வேறு விஷயம். இது இந்த வழக்கிலையும் இதில் வந்து சட்டம் ஒழுங்கை செயல்படுத்த விடாமல், ஒரு ஆட்சி நடத்த விடாமல் அதுக்குள்ளே புகுந்து பல்வேறு பொய்யான தகவல்களை பதிவு செய்ததாக இவர் மீது வழக்கு போடுவதற்காக தயார் நிலையில் இருக்காங்க. இப்படி பல வழக்குகளில் வந்து அவர் மீது பாயக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜூன் மாதம் எப்படியும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் பல தலைகள் நேஷ்னல் லெவலில் மட்டும் இல்லை, ஸ்டேட்லேயே முதல் இதாக வந்து அண்ணாமலையை உள்ளதுக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தானே வெயிட் பண்ணி பார்ப்போம். வர நான் ஒரு நாலாம் தேதி ரிசல்ட்டு தெரிஞ்ச உடனே பத்தாம் தேதிக்குள்ளே இது என்ன ரிசல்ட்டுன்றது நமக்கு தெரிஞ்சிடும். அதுவரை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.